வரலட்சுமி விரதம் என்பது இந்து புராணங்களின் அடிப்படையை கொண்ட ஒரு பண்டிகை ஆகும். குறிப்பாக சிவனே கூறிய விரதம் என்பது வரலட்சுமி விரதம் ஆகும். இந்த விரதம் பற்றிய புராணக் கதையில் தேவி பார்வதி சிவபெருமானிடம் பெண்கள் எந்த தெய்வத்தை வழிபட்டால் குடும்ப வளம் சௌபாக்கியம் கிட்டும் என்று கேட்க, சிவபெருமான் வரலட்சுமி விரதம் குறித்து கூறியதாக தமிழகமும் தென்னிந்திய புராணங்களும் விளக்குகின்றன. சிவபெருமான் பெண்கள் வரலட்சுமி விரதம் கடைபிடிக்க வேண்டும் என்று கூறினார். இதனால் பெண்களுக்கு சவேண்டிய நற்கருணை கிடைக்கும். இவ்விரதத்தை பெண்கள் குடும்ப மகிழ்ச்சி, செல்வம், சௌபாக்கியம், கணவர் நிரந்தர நல்லாரோக்கியம் பெற வேண்டி மேற்கொள்கிறார்கள். இக்கதை மற்றும் விரதம் சிவன் கூறிய ஆன்மீக வழிமுறையில் முக்கிய இடம் பெற்றுள்ளது. மகத தேசத்தில் சாருமதி என்ற பக்தையின் பக்தியால் ஈர்க்கப்பட்ட மகாலட்சுமியே வந்து, ஆவணி மாதம் பௌர்ணமிக்கு முன் வருகிற வெள்ளிக்கிழமை என்னை வழிபாடு செய்தால் நீ விரும்புவதைப் பெறுவாய் என்ற அருளை வழங்கினாள். வரலட்சுமி விரதம் என்பது மகாலட்சுமி தேவியை வழிபடவும், அவருடைய அருளும் செல்வமும் குடும்ப நலமும் பெற குடும்ப பெண்கள் வருடத்திற்கு ஒருமுறை அனுசரிக்கும் விரதமாகும். வீட்டை சுத்தம் செய்து கலசம் வைத்து லட்சுமி தேவியை பதக்கம் அல்லது சிலையை பயன்படுத்தி பூஜை செய்வார்கள். கலசத்தில் பச்சரிசி, எலுமிச்சை, பொற்காசு ஆகியவை வைத்து அலங்கரிப்பார்கள். மஞ்சள் சரடு 9 முடிச்சுகளோடு வலது கையில் கட்டி லட்சுமி சுலோகங்கள் பாடல்கள் விளக்கு ஏற்றி நைவேத்தியம் தீபாராதனை செய்து பிரசாதம் வழங்குவார்கள். ஆண்களும் விருப்பப்பட்டால் வரலட்சுமி விரதம் கடைபிடிக்கலாம் என்றாலும் சுமங்கலி பெண்களுக்கே பிரத்யேக முக்கியத்துவம் கொண்ட விரதமாக திகழ்கிறது.